அனைவருக்கு வணக்கம். Aaha Kalyanam today episode முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் நான் இன்றைக்கி காமிக்க போகிறேன்ற மாதிரி மகா சொல்கிறாங்க. என்ன விஷயமா மகா? லைவாக பாருங்க எல்லாருன்றாங்க. அப்புறம் போலீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மதனை கூட்டிகிட்டு வராங்க. அதை பார்த்து கௌதம் ஷாக் ஆகுறாங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இப்போ வந்துன்றாங்க. இருங்க கௌதம், எதுக்கு பயப்படுறீங்க? நான் எதுக்கு பயப்பட போகிறேன்? நான் பயப்படலை, நீங்கள் தேவையில்லாதது பண்ணிட்டு இருக்கீங்க. நான் எந்த ஒரு விஷயமும் தேவையில்லாதது பண்ணல, எல்லாமே தேவை இருக்கிறத தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க மகா. கௌதம்க்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஃபஸ்ட்டு வளகாப்பு பாருங்க, இவங்களெல்லாம் பார்த்தா ஏதோ வந்து ட்ராமா போலீஸ் மாதிரி இருக்குது, அவங்க இந்தியாக்கார மாதிரி தெரியல. அப்படியா உங்களை வந்து நேரில் வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போட்டுமா அப்படின்றாங்க. சித்ரா இருந்துட்டு, டே கௌதம் வாயை மூடிட்டு தான் இரண்டா கொஞ்சம் நேரம்ன்றாங்க. அப்புறமா மதனை அடித்து அடித்து உண்மைகளை சொல்ல வைக்கிறாங்க. மதனுமே பார்த்தீங்கன்னா பயத்தில் எல்லா உண்மைகளுமே சொல்கிறாங்க. கௌதம் சொல்லி தான் நான் இது மாதிரி எல்லாம் பண்ணேன், ஐஸ்வர்யா என்னை காதலிக்கல, வேணும் ஒரு ஃப்ரெண்டாக மட்டும்தான் பார்த்தா, ஆனால் கௌதம் தான் வந்து அது மாதிரி எல்லாம் பண்ண சொன்னாங்க அப்படின்ட்டு ஒட்டுமொத்த உண்மைகளுமே சொல்கிறாங்க. கௌதம் இருந்துட்டு, டேய் நான் என்னடா சொன்னேன்றாங்க. பொய் சொல்லாதீங்க, எல்லாமே சொன்னது கௌதம் தான், அவங்க சொல்லி தானே எல்லா விஷயங்களையும் பண்ண. ஐஷு சாரி ஐஸ்வர்யா, என்னை மன்னிச்சிடீன்னா, நீ என்னை ஒரு ஃப்ரெண்டாக பார்த்தானே நான் உன்னை அந்த மாதிரி எல்லாம் பண்ணி நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்ட்டு சொல்லி மன்னிப்பு கேட்குறாங்க. சார் ரொம்ப thanks சார்ன்றாங்க. இருக்கட்டும்மா, கடவுள் இருக்காரு, எதுவும் ஆகாதுன்றாங்க. எந்த ஹெல்ப்பாக இருந்தாலும் எங்களுக்கு கேளுங்க சார், ஓகே சார் அப்படின்ட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அதுக்கு அப்புறமா ஒரு ஆக்டிங் பண்ணுறாங்க பாருங்க சித்ரா. கௌதமை போட்டு ஆடி அணி நடிச்சிட்டு இருக்காங்க. டேய் ஏன்டா இப்படி பண்ண, உன்னை எவ்வளோ நம்பினேன், ஏன்டா இப்படி பண்ணோம் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு கௌதமை போட்டு சார மாதிரி அடிச்சிட்டு இருக்காங்க. அம்மான்றாங்க, போதும் நிப்பாட்டுறா, என் மருமகன் எவ்வளோ தங்கமானவ, நான் அவளுக்கு கொஞ்சம் கூட நீ யோகியத்தையே இல்லைடா, இப்படி பண்ணிட்டடான்றாங்க. ஐஸ்வர்யா எவ்வளோ மனசு உடைஞ்சு போயிருக்கா பாருடா, நம்ம வீட்டு மருமகளை நீ இப்படி தான் பண்ணுவியடா, இப்படி தான் பேசுவேடா அப்படின்றாங்க. இட்டே கௌதம், உன் மேலே எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சேன், ஆனால் வச்ச நம்பிக்கையை இப்படி சுக்குநூறாக உடைச்சிட்டேடா, ஏன்டா இப்படி எல்லாம் பண்ணேன்னு சொல்லிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அம்மா இல்லைம்மா, இனி ஒரு நிமிஷம் கூட நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு உங்களுக்கு தகுதியே இல்லைடா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு கழுத்து பிடிச்சி போய் வெளியே தள்ளுறாங்க. உடனே சூர்யா இருந்துட்டு, சித்தி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க சித்தின்றாங்க. இவனால உள்ளவே விடக்கூடாதுடா சூர்யான்றாங்க. அப்புறம் ஐஸ்வர்யா வாங்கி விடவும் தண்ணியெல்லாம் தெளிக்கிறாங்க. இப்படி நம்பி என்னை ஏமாத்திட்டான்னு ஃபீல் பண்ணுறாங்க. ஐஷு கவலைப்படாதுன்றாங்க. அதுக்கப்புறம் ஆளாளுக்கு எல்லாருமே திட்டிக்கிட்டு இருக்காங்க. தாத்தா பாட்டியெல்லாம் கௌதம் இப்படி ஒரு கேவலமான காரியத்தை பண்ண வந்துட்டு கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல. ஏன்னா எல்லாரும் மேலே எந்த அளவுக்கான ஒரு நம்பிக்கை வச்சாங்க, ஆனால் வச்ச நம்பிக்கை எப்படா உன்னால் இப்படி எல்லாம் சுக்குநூறாக உடைக்க முடியுதோ அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. மகா இருந்துட்டு, கௌதம் உங்களால் மட்டும் ஏன் இப்படி நடந்துக்க முடியுது? அக்கா உங்களை உண்மையை தானே காதலிச்சா, உண்மையை தானே நேசிச்சா, ஆனால் நேசிச்ச அக்காவுக்கு உண்மையாக இருக்கணும்னு உங்களுக்கு ஒரு நாளும் தோணல இல்லைன்றாங்க. இந்த அளவுக்கு கேவலமான ஒரு வேலையை பண்ணிட்டீங்க அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னதான் நடக்க போகுது, கௌதம் என்ன செய்ய போகிறாங்க, வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.